mahabharat போருக்குப் பிறகு தோல்விகளால் அனைவரும் ஏமாற்றமும் வருத்தமும் அடைந்திருந்தனர். ஆனால் துரோணாச்சாரியாரின் மகனான ashwathama கோபத்தில் துடித்துக் கொண்டிருந்தான். பழிவாங்க ஆசைப்பட்டான். காகங்கள் நாள் முழுவதும் ஆந்தைகளை தொந்தரவு செய்கின்றன. ஆனால் ஒரு இரவு அவன் கவனித்தான், ஆந்தைகள் இருட்டாகும் வரை காத்திருந்து இரவில் சக்தியற்ற காகங்களை தோற்கடித்தன. இதைக் கண்ட அவனுக்கு ஒரு யோசனை தோன்ற, அவன் ரகசியமாக பாண்டவர்களின் பாசறைக்குள் நுழைந்தான். அவன் படையின் எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் புகழ்பெற்ற 5 பாண்டவர்களின் மகன்களான உப பாண்டவர்களை கொன்றழித்தான். thirukuralில் அதே மரம், அதே பறவைகள், அதே எண்ணம். இதை கேளுங்கள். பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது. சூழ்நிலை மாறும் போது ஒரு பலம் பலவீனமாகவும் ஒரு வெற்றி தோல்வியாகவும் கூட மாறலாம். இது நீங்கள் யாரை எதிர்கொள்கிறீர்கள் என்பதை பற்றி அல்ல, ஆனால் எப்போது எங்கு எதிர்கொள்கிறீர்கள் என்பதை பற்றியது.